அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த வேலை கிடைக்கிறதுக்காக உங்ககிட்ட ஒரு பொய் சொல்லிட்டேன். என்னோட சொந்த ஊர் ஸ்ரீலங்கா, கேரளா இல்லை. இப்போ அங்கே நடக்கிற பிரச்சனைனால என்னோட குடும்பத்தை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன். எங்கே உண்மையை சொன்னால் வேலை கிடைக்குமோ கிடைக்காதோன்ற பயத்தில் நான்
சலூருக்கு போன வண்டி எடு.
விளங்க இல்லை. உங்களுக்கு இது முன்னாடியே தெரியுமா?
விளங்கையில கதைக்கிறேன்னு പറയാൻ തുടങ്ങിയപ്പോ തന്നെ എനിക്ക് മനസ്സിലായി നീ കേരളക്കാരനല്ലെന്ന്. പോ, വണ്ടി എടു.
அப்போது அந்த ஏழு நாள் டெஸ்ட்டு நான் எப்படி வண்டி ஓட்டுறேன்றதை பொறுத்து இல்லை, நான் உண்மையாக இருக்கனா இல்லையான்றதை பொறுத்து. அப்படிதானே? எனக்கு என்ன செய்யறதுன்றே தெரியல. உங்களை ஒரு வாட்டி கட்டி பிடிக்கட்டுமா?
முடியாது.
இல்லை பிடிப்பன், இல்லை பிடிப்பன் சார். எனக்கு அப்பவே தெரியும் நீங்க ரொம்ப நல்ல மனுஷன்.
தாஸ், உன்னோட ஒரு மாச சம்பளம் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் ஏதாவது வாங்கிட்டு போ. ஹேய், ஓகே, நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியுது. தயவு செய்து வேணாம். ஐயோ, விடுப்பா, வயசா ஐயா.
இல்ல விட மாட்டேன், விட மாட்டேன். ரொம்ப நன்றி சார்.
சரிப்பா, right.
Download ShareChat.